வணக்கம் நண்பர்களே, வழக்கம் போல ஒரு குட்டி கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். சிங்கம், ஓநாய், நரி இந்த மூன்றும் கூட்டு சேர்ந்து வேட்டைக்கு போவோம் என திட்டமிட்டு இறுதியில் அவர்கள் வேட்டைக்கு சென்றார்கள். அங்கு வேட்டையாடும் போது ஒரு கொழுத்த மான் அவர்களுக்கு கிடைத்தது. சிங்கம் ஓநாயை கூப்பிட்டு மூன்று பேருக்கும் பங்கை பிரிக்க சொல்லி கூறியதா. ஆகவே ஓநாயும் மூன்று பேருக்கும் மூன்று சம பங்குகளாக அந்த மானை பிரித்ததா. இதை பார்த்துட்டு இருந்த சிங்கத்திற்கு கொஞ்சம் தலைக்கணம் அதிகம். அது நினைத்தது, காட்டுக்கே ராஜா நான் தான். அப்படி இருக்கையில் இந்த ஓநாயும் நரியும் தனக்கு சமனான பங்குகளை ஒரே மாதிரி மூன்று பேருக்கும் சமனாக பிரிக்கிறதே, அது அவருக்கு மரியாதை குறைவு என்று நினைத்து கொண்டதா. ஆகவே மூன்று பேருக்கும் சம பங்காக பிரிப்பதை இந்த சிங்கம் விரும்பவில்லை. ஓநாயின் கன்னத்தில் பலாரென்று அறையொன்று விட்டுச்சான். அடி வாங்கிய அந்த ஓநாய் மயக்கமடைந்து விழுந்தது. சிங்கம் நரிய கூப்பிட்டு திருப்ப பங்கு பிரிக்க சொல்லி சொல்லுறார். நரியும் பவ்யமாக மானோடு காது பகுதி மட்டும் தனக்கு எடுத்து வச்சு கொண்டு மீதி உள்ளதை சிங்கத்தின் பக்கமாக தள்ளி விட்டுச்சான். சிங்கம் ஆச்சரியமாகி, நரியே, எப்படி உனக்கு இவ்வளவு பவ்யமும் மரியாதையும் வந்துச்சென்று கேட்டுச்சான். நரி இன்னும் பணிவா சொல்லிச்சாம், அதோ அங்க மயங்கி கிடக்கிற ஓநாயை பார்த்து நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லிச்சு. அது தலைதறிக்க ஓடிச்சான். இந்த கதையில நீதி என்ன என்று சொன்னால், தகாத நட்பு எப்போதுமே நமக்கு கூடாது. ஒரு செயலை செய்து அதில் ஏற்படுகின்ற பின் விளைவுகளை நாம் முன்கூட்டியே ஊகித்து அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாவிட்டால் இவ்வாறான பிரச்சனைகள் தான் நிச்சயமாக வரும். தகாத ஒருவர்களிடம் நாம் நட்பை வைத்துக் கொண்டால் இந்த ஓநாய்க்கு ஏற்பட்ட நிலைமைதான் நமக்கும் ஏற்படும் என்பதை எப்போதும் நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு குட்டி கதை வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன்.